காலாவதியான மரபு வழியும் உப அமைப்பு என்னும் கற்பனைப் புனைவும். அன்பான நோர்வே வாழ் தமிழ் மக்களே, பெற்றோர்களே, மரபு வழி தொடர்பு என்றால் என்ன? இன்று எம்முன் எழுந்து நிற்கும் ஒரு உயிரோட்டம் இல்லாத கேள்வி இது. ஒரு பாரிய விருட்சம் வேரோடு சாய்ந்த பின்னரும் அதற்கு உயிரூட்டி அதை வைத்து காட்டும் சீனவித்தைதான் இன்று மரபு வழி என்னும் பெயரில் தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவால் சிலாகிக்கப்படுகிறது. இவர்கள் கூறும் மரபு வழித் தொடர்பு என்பது ஸ்ரீலங்கா அரசுடனான மரபு வழித் தொடர்பாக இருக்கலாமா என எண்ணத் தோன்றுகின்றது. இது சிந்தனைக்குரியது. ஏனெனில் எமக்கென்று ஒரு நிழல் அரசு இருந்த வேளையில் தொடர்புகள் யாவும் தாயகத்தோடு இரகசியமாக பேணப்பட்டன. சமூக கட்டமைப்பும் நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்பட்டு அணுகுமுறையில் ஒழுக்கமும் பண்புகளும் மேன்மையாக பேணப்பட்டு ஒவ்வொரு நிறுவனங்களும் ஒவ்வொரு கட்டமைப்புகளும் தமது பணிகளை மிகவும் சுதந்திரமாகவும் காத்திரமாகவும் செய்து வந்தார்கள். ஒருங்கிணைந்த தேவைக்காக பல நிறுவனங்களும் பல கட்டமைப்புகளும் ஒன்றாக இருந்து கலந்துரையாடி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான பல ஆலோசனைகளை முன்வைத்தனர். அதை செயல்படுத்தும் வகையில் பல திட்டங்களை தாமாகவே வகுத்துக் கொண்டனர். இதுவே 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் தாயகத்தினுடனான மரபு வழி தொடர்பாக இருந்து வந்தது என்று குறிப்பிட முடியும். அக்காலகட்டத்தில் அனைத்துலகம் என்னும் அமைப்பினர் ஒவ்வொரு நாடுகளில் ஏற்படுத்தப்பட்டிருந்த தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினருடன் தொடர்பில் இருந்தனர். தாயகத்தின் தேவைகள் தொடர்பான பரிந்துரைகள் வழங்கப்பட்டன. அது மட்டுமே அவர்களின் பணியாக இருந்தது. தற்போதும் அனைத்துலகம் என்று ஒன்று இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படியானால் இப்போதும் மரபு வழித் தொடர்பை முன்வைக்கும் தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவினர் மரபு வழி தொடர்பை பேணித்தான் தமது பணிகளை முன்னெடுக்கின்றார்களா என்ற கேள்வியை எழுப்ப வேண்டியுள்ளது. தொடர்ச்சியாக அனைத்துலகத்துடன் மரபு வழி தொடர்பில்தான் இருக்கின்றார்களா என்ற கேள்வியை எழுப்பினால் அதற்கு இல்லை என்பதே பதிலாக அமையும். ஏனெனில் 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் சேகரிக்கப்பட்ட நிதிகள் அனைத்தும் அனைத்துலகத்தை நோக்கியே அனுப்பப்பட்டு வந்தன. அதற்கான பாரிய தேவையும் இருந்தது. ஆனால் இன்று நிதி எவ்வாறு கையாளப்படுகிறது, யாரால் கையாளப்படுகிறது, யாரிடம் கணக்கு காட்டப்படுகிறது என விடை தெரியாத பல கேள்விகள் தொக்கி நிற்கின்றது. இவை அனைத்தும் இராணுவ இரகசியம் போன்று பாதுகாக்கப்பட்டு வருகிறது. தமிழர் ஒருங்கிணைப்பு குழு எனும் அமைப்பினர் பெர்கன், ட்ரான்ட்ஹைம், ஸ்டவாங்கர், ஓஸ்லோ என பல நகரங்களில் கிளைகள் பரப்பி மக்களை ஒருங்கிணைத்து தாயக விடுதலைக்கான பாதுகாப்பு நிதி சேகரிப்பு, பரப்புரை உட்பட பல பணிகளை முன்னெடுத்ததும் சுட்டிக்காட்டத்தக்கது. இன்று கழுதை தேய்ந்து கட்டெறும்பாகிய நிலையில் ஆஸ்லோவிற்குள், அதிலும் அமெருடிற்குள் சுருங்கிவிட்டதையும் அவதானிக்க முடிகிறது. அது மட்டுமல்ல, முன்பொரு காலத்தில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் பொறுப்பாளர் யார், நிதி பொறுப்பாளர் யார், கலை பொறுப்பாளர் யார் என்ற அனைத்து பொறுப்புகளுக்கான நியமனங்களும் தேசிய தலைவரின் ஒப்புதலோடு நேர்த்தியாக வழங்கப்பட்டு உறுதி செய்யப்பட்டது. இந்த பணி நியமனங்கள் சரியாக செயற்படுவதை அனைத்துலக கட்டமைப்பினர் கண்காணித்து வந்தனர் என்பது நினைவு கூரத்தக்கது. இது மரபு வழியாக பின்பற்றி வந்த நடைமுறையாகும். ஆனால் தற்போது இங்கே அப்படி நடப்பதில்லை. எழுந்தமானமாக தாம் விரும்பிய ஒருவரை பொறுப்பாளராக நியமித்து அவர்களை வைத்து சிலர் ஆடும் தாண்டவக் கூத்து பரிதாபத்திற்குரியது. தற்போது தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டவருடைய பெயர் இன்னமும் நோர்வே நாட்டு பதிவகத்தில் பதியப்படாதது ஏன் என்ற கேள்வியும் இங்கே எழுப்ப வேண்டியுள்ளது. யார் இந்த புதிய பொறுப்பாளர்? போராளி என்று துதிபாடப்படும் இவர் இவ்வளவு நாட்களும் எங்கு தலைமறைவாக வாழ்ந்தார்? இவரை பற்றிய பல அதிர்ச்சி தரும் சம்பவங்களை இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் பார்ப்போம். தற்போதும் போராளி என்றும் பொறுப்பாளர் என்றும் கூறித் திரியும் இவரை வைத்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினர் நடத்தும் பொம்மலாட்டங்கள் அதிகம். அதிலும் முரளியாரின் நரியாட்டம் மிக மிக அதிகம். மரபு வழி என்னும் பெயரில் கட்டளை மையமாகச் செயல்பட எத்தனிக்கும் இந்த நயவஞ்சகர் கூட்டத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. கட்டளைகள் மூலம் நிறுவனங்களை தமது ஆளுகைக்குள் கொண்டு வருவது என்பது நடைமுறை சாத்தியமில்லை. இதை உணர்ந்து இணைந்த செயல்பாட்டின் மூலமாக கலந்தாலோசித்து ஒன்றாக கூடி எதிர்காலத்திற்குரிய திட்டங்களை வகுத்து சீரான பாதையில் பயணிப்பதே காலப்பொருத்தமாகும். அதுவே ஜனநாயக விழுமியங்களையும் தாங்கி நிற்கும் கூட்டுச் செயற்பாடுகளாக அமைய முடியும். ஆகவே மரபு வழி என்ற சொல்லாடல் இன்று காலாவதியாகிவிட்டது என்பதை ஏற்றுக்கொண்டு யதார்த்தத்தை உணர்ந்து தமிழ் மக்களின் ஒற்றுமையை முக்கிய கருப்பொருளாகக் கொண்டு சரியான கொள்கைகளை வகுத்து, அடுத்து அன்னை பூபதி கலைக்கூடத்தின் இணைப்பாளருக்கு இவர்கள் எழுதிய கடிதத்தை பார்க்கும்போது விசித்திரமாகவும் கோமாளித்தனமாகவும் தென்படுகின்றது. உப அமைப்பு என்று ஒரு சொல்லாடல் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இங்கே யார் உப அமைப்பு, எத்தனை உப அமைப்புகள் இருக்கின்றன, இது தொடர்பான பல சர்ச்சைகள் இருக்கின்றது. பெற்றோராகிய நாம் பல அமைப்புகளுடன் தொடர்பு கொண்டு உப அமைப்புகள் சார்ந்து பேசி பார்த்தோம். ஒரு அமைப்பு கூட தாம் உப அமைப்பாக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் பணிப்புரையை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
தமிழீழ பொருண்மிய மேம்பாட்டு நிறுவனத்தின் டெக் தளபதி நாதன் அவர்கள் தொடர்ந்து 25 வருடங்களுக்கு மேலாக அதே மேலாளர் பதவியில் இருக்கிறார். அவரிடம் முடியுமானால் கேட்டுப் பாருங்கள், உப அமைப்பாக அவர் செயற்படத் தயாராக இருக்கிறாரா என்று. அது மட்டுமா? மக்களவையின் அரசியல் நடுவ அமைச்சரும் தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவின் அரசியற் துறை பொறுப்பாளருமான முதியவர் குமார் அவர்களை கேட்டுப் பாருங்கள். அவர்களால் உங்களின் கட்டளையின் கீழ் உபமைப்பாக செயற்பட முடியுமா என்று. குமார் என்பவர் தங்களுக்கு போதிக்கும் மரபு வழி என்பது அவரின் மாயை சித்தாந்தம். போதகர் அவரை பற்றி மக்களுக்கு ஏதும் தெரியாது என்று நீண்ட பல கதைகளை அளந்து விடுவார். இதை பற்றி பின்பு பார்ப்போம். இதுவரை இவர் அரசியல் பணி ஏதாவது செய்திருந்தால் அறிக்கை விடட்டும். உங்கள் பிரச்சார பீரங்கி வண்டுமுருகன் மாமனிதர் மனோவிடம் கேளுங்கள். உங்கள் கட்டளைக்கு அடிபணிந்து தமிழ் முரசம் உப அமைப்பாக செயற்படுமா என்று. இப்படி பல அமைப்புகள் உள்ளன. இதில் நீங்கள் அடக்கி ஆளும் பெண்கள் அணி போன்ற தலையாட்டி அமைப்பு ஒன்று இரண்டு வேண்டுமானால் உப அமைப்பு என ஏற்றுக்கொள்ள முன்வரலாம். ஆனால் உப அமைப்பு என்று எதுவுமே இனிமேல் இருக்க வாய்ப்பில்லை என்பதே நிதர்சனம். நீங்கள் வேறு பெயர்களில் பினாமி அமைப்புகளை உருவாக்கி பணம் சம்பாதிக்கும் வகையில் பதிவுகளை செய்து அவற்றை உப அமைப்பு என்று கூறிக்கொள்ள முடியும். அதுவே நீங்கள் காட்டும் மாயாஜாலம். அவை வார்த்தை ஜாலமாக இருந்துவிட்டு போகட்டும். எனவே அன்பான தாயகச் செயற்பாட்டாளர்களே, மக்களே, இவர்களின் மரபு வழி உப அமைப்பு என்ற சொல்லாடல்கள் இன்றைய நவீன உலகில் காலாவதியாகிவிட்ட பதங்களாக மாறிவிட்டது. இந்த பொருத்தமற்ற, காலத்திற்கு ஒவ்வாத, ஏற்க முடியாத சித்தாந்தங்களை கைவிட்டு புதிய பாதை வகுத்து அதில் அனைத்து நிறுவனங்கள், கட்டமைப்புகள், பொதுமக்கள் என அனைவருடன் அணியமாவதே எங்கள் முன் இருக்கும் ஒரே தெரிவு. இதை உதாசீனம் செய்தால் அனைவரும் மக்களால் புறக்கணிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தையும் உங்களிடமிருந்து கற்றுக்கொண்டதே. எதிரி தருவதை அவனுக்கே திருப்பிக் கொடு என எமது மாபெரும் தலைவன் கூறியது போன்று இன்று நீங்கள் செய்யும் அனைத்தும் உங்களை வந்தடையும். இல்லாவிட்டால் உங்களை வந்தடையச் செய்வோம். வாய்மையே வெல்லும். நேர்மையுடன் நியாயத்தை நோக்கிய குழு.